நான் இன்றைக்கி S I P start பண்ணுறேன்னா அதை ஒரு மூணு மாதம் என்னால் ஸ்டார்ட் பண்ணி கண்டினியூவாக கொண்டு போகிறேன் அப்படின்றப்ப அதுக்கு அடுத்த மூணு மாதமோ நாலு மாதமோ ஏதோ ஒரு ஃபினான்ஷியல் இஷ்யூவால் என்னால் அதை வந்து கண்டினியூ பண்ண முடியாமல் போயிடுச்சுன்னா ஒரு மாதம் இருக்கும் தான் உங்களால் ஸ்கிப் பண்ண முடியும். அதுக்கு மேலே போக சொல்ல உங்களால் வந்து ஸ்டாப் தான் அதை பண்ணுற மாதிரி. S W P பிளானில் நம்மளால் மந்த்லி மந்த்லி ஒரு நல்ல ஒரு இன்கம் ஜென்ரேட் பண்ண முடியும். அதே மாதிரி இதில் எந்த ஒரு டிஸ்அட்வான்டேஜும் இருக்காதா? இல்லை, இதுலேயும் ஒரு சில டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. Welcome to Avivitta. இப்போ வேலைக்கு போயிட்டுருக்கோம், நம்மளுக்கு ஒரு இன்கம் வந்துட்டுருக்கு. இதே நம்மளுக்கு இன்னும் பத்து வருஷம் கழிச்சு இல்லை பதினஞ்சு வருஷம் கழிச்சு நம்மளுக்கு ஒரு மூ நாற்பது முப்பத்தஞ்சு வயசு வரும்போது நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு இன்கம் வரணும் அப்படின்னா இப்போலேருந்து நம்ம ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணணும். இன்வெஸ்ட்மெண்ட்னு எடுத்துக்கிட்டால் அதில் நிறைய பிளான்ஸ் இருக்குது. அதை நம்ம எது தேடி கன்ஃபியூஸ் பண்ணாமல் ஏதாவது ஒரு அசட் கிளாஸை நம்ம இன்வெஸ்ட் பண்ணிட்டு வந்தாலே போதும், நம்மளோட இன்கம் வந்து அந்த டைம் பீரியடில் நல்லாவே இருக்கும். அது எப்படின்றத இந்த வீடியோவில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம் வாங்க. அதுக்கு இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு கிளியராக புரியும். ஸோ இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்கமிங்கில் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ஷோ ஆகும். அது என்ன இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்னா மியூச்சுவல் ஃபண்டு தான். மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்ஸ் இருக்குது, நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது. அதில் நம்ம லம்சமாவோ இல்லை ஒரு எஸ்ஐபியாவோ நம்ம இன்வெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணோம்னா ஃப்யூச்சரில் நம்ம எதிர்பார்க்குற ரிட்டர்னும் நம்மளுக்கு கிடைக்கும், நம்மளுக்கு நல்ல ஒரு மந்த்லி இன்கமும் நம்மளுக்கு அதுலேருந்து கிடைக்க ஆரம்பிக்கும். எஸ்ஐபின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாக்ஸில் வந்து இல்லை ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் வந்து மந்த்லி மந்த்லி ஒரு குறிப்பிட்ட தேதியில் நீங்கள் வந்து ஒரு உங்களால் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஃபைவ் தௌசண்ட்குள்ளவோ இல்லை அதுக்கு மேலேயோ உங்களால் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ண முடியுமோ அந்த குறிப்பிட்ட தொகையை வந்து ஒரு ஃபண்டில் நம்ம மந்த்லி மந்த்லி இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு பேர் தான் S I P. எஸ்ஐபியில் நிறைய பேருக்கு நிறைய டவுட்ஸ் இருக்குது. ஸோ அது வந்து இப்போ நான் இன்றைக்கி S I P start பண்ணுறேன்னா அதை ஒரு மூணு மாதம் என்னால் ஸ்டார்ட் பண்ணி கண்டினியூவாக கொண்டு போகிறேன் அப்படின்றப்ப அதுக்கு அடுத்த மூணு மாதமோ நாலு மாதமோ ஏதோ ஒரு ஃபினான்ஷியல் இஷ்யூவால் என்னால் அதை வந்து கண்டினியூ பண்ண முடியாமல் போயிடுச்சுன்னா தாராளமாக நீங்கள் மூணு மாதத்து வரைக்கும் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் மூணு மாதமோ இல்லை ரெண்டு மாதமோ ஒரு மாதம் வரைக்கும் தான் உங்களால் ஸ்கிப் பண்ண முடியும். அதுக்கு மேலே போக சொல்ல உங்களால் வந்து ஸ்டாப் தான் அதை பண்ணுற மாதிரி ஆகிடும். திருப்பி நீங்கள் அந்த ஃபண்டை வந்து தாராளமாக அங்கேருந்து கண்டினியூ பண்ணிட்டு போயிடலாம். அதனால் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் எந்த விதத்துலையுமே பாதிக்கவே பாதிக்காது. என்ன அந்த ஆவரேஜ் ப்ரைஸ் வந்து உங்களுக்கு அங்கேருந்து கண்டினியூ ஆகும். இப்போ எப்படின்னா ஒரு ஓடிடி நீங்கள் வந்து பார்த்துட்ருக்கீங்க, ஒரு மொபைலில் பார்த்துட்ருக்கீங்க, ஒரு மூவியோ ஒரு வெப்சீரிஸோ பார்த்துட்ருக்கீங்கன்னா நீங்கள் ஒரு பாதி பார்த்துட்டு இன்னொரு பாதியை வந்து நீங்கள் வந்து அப்புறமா பார்த்துக்கலான்ட்டு வந்து பார்க்குறீங்க. அப்போ என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக அங்கேருந்து தான் அது கண்டினியூ ஆகும். அதே மாதிரி தான் நீங்கள் எஸ்ஐபியும் நீங்கள் எங்கே விட்டீங்களோ அங்கேருந்து தான் அது திருப்பி கண்டினியூ ஆகும். அனதர் டவுட் என்னென்னா S I P start பண்ணி போயிட்டே இருக்குது, ஒரு டென் இயர்ஸ்க்கான ஒரு ஸ்கீமில் நீங்கள் போயிட்டுருக்கீங்க அப்படின்றப்ப உங்களுக்கு நடுவில் ஒரு குறிப்பிட்ட பணம் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் தாராளமாக அதுலேருந்து விட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை உங்களுக்கு மொத்த தொகையுமே தேவைப்படுதுனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனுமே கிடையாது. மியூச்சுவல் ஃபண்ட்லேயே elss ஸ்கீமில் மட்டும்தான் உங்களுக்கு ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு த்ரீ இயர்ஸ் உங்களுக்கு லாக்கிங் பீரியட் அதில் வந்து இருக்குது. அதை தவிர்த்து மற்ற எந்த ஒரு ஃபண்ட் ஸ்கீம் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாலும் உங்களுக்கு எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனுமே கிடையாது.
எப்போ வேணாலும் உங்களோட பணத்தை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஓகே, S I P மாதிரி நம்ம இப்போ இன்னொரு ஸ்கீம் இருக்குது, அது வந்து லம்சம்னு சொல்லுவாங்க. அது நீங்கள் ஒரு உண்மை கிடையாது. உங்ககிட்ட ஒரு தொகை இருக்குது, ஒரு லம்சமாக ஒரு ஒரு லட்ச ரூபா இருக்குது அப்படின்னா நீங்கள் அது ஒரு குறிப்பிட்ட ஃபண்டில் போட்டதுக்கப்புறமா அது ஒரு லாங் ரனுக்கு நீங்கள் அப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கு பேர் தான் லம்சம். ஜஸ்ட் ரொம்ப சிம்பிள் தான். இப்போ நம்ம லம்சம் பார்த்துட்டோம். இப்போ நம்ம வீடியோவில் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரியே மந்த்லி மந்த்லி உங்களுக்கு ஒரு ஒரு ரிட்டர்ன் வர மாதிரியோ இல்லை ஒரு நல்ல ஒரு இன்கம் வர மாதிரியோ நம்ம ஒரு ஸ்கீமை பற்றி பார்க்கணும்னு நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, அதுதான் S W P systematic withdrawal பிளானை நம்ம இப்போ கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம கிளைண்டோட ஒருத்தரோட அவர் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு, அது உங்களுக்கு காட்டி எக்ஸ்பிளைன் பண்ணால் இன்னமும் கிளியராக உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். வாங்க அதை பார்க்கலாம். ஓகே, கிளைண்ட்டோட இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒன் க்ரோஸ். அதில் விட்ரா அமௌண்ட் வந்து அவர் வந்து பேங்க் இன்ட்ரெஸ்ட் தான் கேட்டிருந்தார். அதாவது அது ஒரு எழுபதாயிரம் ரூபா தான். விட்ராயல் வந்து மந்த்லி மந்த்லி தான் பண்ண போகிறாரு. இப்போ பண்ணியிருக்காரு, அடுத்த மாதமே அவருக்கு ஸ்டார்ட் ஆகணும் விட்ரா வர்றது, அதாவது அவருக்கு ஒரு ரெகுலர் இன்கம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் ஒரு ரிட்டையர்ட் பர்சன் தான். அதே மாதிரி இவர் வந்து ரிட்டன் அந்த அசெட் கிளாஸ் வந்து பதினஞ்சு பர்சன்ட் ரிட்டன் கொடுக்குது. எஸ்டபிள்யூபியில் நம்ம ஸ்டெப் அப்பும் பண்ணிக்கலாம். எனக்கு இப்போ எழுபதாயிரம், இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு அவர் எழுபதாயிரரூவா எடுக்கிறாரு அப்படின்னா அடுத்த வருஷம் வந்து விலைவாசிலாம் ஏறும், இன்ஃப்ளேஷன் இருக்கிறதுனால அவர் வந்து ஒவ்வொரு வருஷமும் எனக்கு ஃபைவ் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகணும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்குறாரு. அப்போ அவர் ஃபஸ்ட்டு வருஷம் எழுபதாயிரரூவாவில் ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாவது வருஷம் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபதாயிரரூபா வந்து இருபத்தஞ்சாயிரரூபா விட்ரா பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாரு. இப்போ அவர் டோட்டலாக விட்ரா பண்ண அந்த அமௌண்ட் பார்த்தீங்கன்னா அஞ்சு கோடியே அறுபது லட்சத்தி நாற்பத்தோராயிரம் ரூபாய். ஆனால் அந்த ஒன் க்ரோஸ் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு மெச்சூரிட்டி ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா nineteen crores sixty three thousand rupees வந்து அவருக்கு வந்து டோட்டலாக அந்த அமௌண்ட் மெச்சூரிட்டி ஆயிருக்கு. ஆனால் அவருக்கு வயசு வந்து எண்பது வயசில் இருந்திருப்பார். இந்த அமௌண்ட்டை அவரோட ஃபேமிலிக்கு அவர் தாராளமாக கொடுத்துட்டு போகலாம். இப்போ பொதுவாக இவர்கிட்ட ஒரு கோடி ரூபா இருந்ததுனால இவர் இந்த பிளான் பண்ணார். இதே மாதிரி நம்மக்கிட்ட வந்து ஒரு சில பேர்கிட்ட ஐம்பது லட்ச ரூபா இருக்கும், ஒரு சில பேர்கிட்ட பத்து லட்ச ரூபா இருக்கும், ஒரு சில பேர்கிட்ட இருபது லட்ச ரூபா இருக்கும். அவங்கவுங்க அமௌண்ட்டுக்கு ஏற்ற மாதிரியும் நம்ம S W P plan பண்ணலாம். அதுக்கேற்ற ரிட்டர்ன் தான் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ இவருக்கு ஒரு கோடி ரூபாய்க்கு எழுபதாயிரரூபா கிடைச்ச மாதிரி நீங்கள் ஒரு பத்து லட்ச ரூபா வச்சு பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏழாயிரரூபா மந்த்லி இன்கமாக நீங்கள் தாராளமாக விட்ரா பண்ணிக்கலாம். S W P பிளானில் நம்மளால் மந்த்லி மந்த்லி ஒரு நல்ல ஒரு இன்கம் ஜென்ரேட் பண்ண முடியும். அதே மாதிரி இதில் எந்த ஒரு டிஸ்அட்வான்டேஜும் இருக்காதா? இல்லை, இதுலேயும் ஒரு சில டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. என்னன்றது நம்ம இப்போ பார்க்கலாம். சிம்பிள், ஒன்றுமே கிடையாது. நீங்கள் ஜஸ்ட் ஒரு விட்ரோயல் ஸ்டார்ட் பண்ணுறப்ப மார்க்கெட் கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி உங்களோட யூனிட் ப்ரைஸ், இப்போ மார்க்கெட் நல்ல ஒரு டவுன் ஆகுதுன்றப்ப கொஞ்சம் நிறைய யூனிட்ஸாக அந்த இடத்துல வந்து நம்மளுக்கு வந்து விற்கிற மாதிரி இருக்கும். இதே மார்க்கெட் நல்லா பீக்காக இருக்கும் போது அந்த இடத்துல நீங்கள் கம்மியான யூனிட் விற்று தான் அந்த அமௌண்ட் நீங்கள் விட்ரா பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் மார்க்கெட் ரொம்ப லோவில் இருக்கும் போது உங்களுக்கு அதிக யூனிட்ஸ் விற்கிற மாதிரி இருக்கும். இது ஒரு டிஸ்அட்வான்டேஜ். இது எல்லாத்தையும் தாண்டி பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ பார்த்த இந்த எல்லா தொகையும் பார்த்தீங்கன்னா இப்போ கரண்ட் அமௌண்ட் தான் நம்ம பார்த்தோம். இப்போ நம்ம ஃப்யூச்சருக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம நம்மளோட எக்கனாமியில் ஒரு நல்ல இன்ஃப்ளூயேஷன் இருக்கிறதுனால நம்மளோட இந்த அமௌண்ட் வந்து அன்றைக்கி தேதிக்கு இப்போ இன்றைக்கி இருக்க ஒரு ஒரு லட்ச ரூபா இருக்குன்றப்ப ஒரு பத்து வருஷமோ இருபது வருஷமோ கழித்து பார்க்க சொல்ல அதோட உண்மையான மதிப்பு முப்பதாயிரமோ இல்லை நாற்பதாயிரமோ தான் இருக்கும்.
அதுவும் இதோட ஒரு சின்ன ஒரு ட்ராபேக் தான். நீங்கள் வந்து இன்ஃப்ளேஷன் கால்குலேட்டரோட இதை நீங்கள் கால்குலேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஃபார் பெட்டராக இருக்கும். இன்ஃப்ளேஷன்னா வேறு ஒன்றுமே இல்லை. இப்போ உங்களோட சம்பளம் வந்து ஒரு ஃபிக்ஸட் அமௌண்ட்டாக இருக்கும். ஆனால் வெளில வந்து விலைவாசின்றது ஏறிட்டே போகும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு டீ கடையில் போய் டீ சாப்பிட்றீங்க, பத்து ரூபாய்க்கு சாப்பிட்டுட்டு இருக்க டீ பன்னெண்டு ரூபா பதினஞ்சு ரூபாய்க்கு ஏறும். அதே மாதிரி வேறு எந்த பொருள் வாங்க போனீங்கனாலும் இப்போ நீங்கள் வாங்கி இதுக்கு முன்னாடி வாங்கிட்டு இருந்த விலைவாசியோட அதிக விலை ஏறி இருக்கும். ஆனால் உங்களோட ஒரு சேலரியோ இல்லை உங்களுக்கு வரக்கூடிய ஒரு இன்கமோ பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்டேபிளாக ஃபிக்ஸடாக அப்படியே இருக்கும். இதுக்கு பேர் தான் இன்ஃப்ளேஷன். இந்த வீடியோவில் S I P, lump sum, S W P இது ஃபுல்லாக வந்து நம்ம உங்களுக்கு வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். இது மூலமா உங்களுக்கு இது கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். சேனலில் பர்சனல் ஃபைனான்ஸ் ரிலேட்டடான வீடியோஸ் வந்து மேக் பண்ண போகிறோம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுனாலும் அதை கமெண்ட் பண்ணுங்கள், அதையும் நாங்கள் வீடியோவாக மேக் பண்ணுறோம். இந்த இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.